விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வருட இறுதியில் டெங்கு பரவல் தீவிரமடையும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரத்துக்கு அமைய எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்திருக்கிறது. இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன, தற்போதைய மழையுடனான காலநிலையை அடுத்து டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அத்தோடு டெங்கு நோய் அதிகளவில் பதிவாகும் பகுதிகளில் தற்போது நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்திருக்கிறது. எனவே இந்த நிலைமை தொடருமாயின் வருட இறுதியில் நாட்டில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையக்கூடும். எனவே அதனை தவிர்த்துக் கொள்வதற்கு டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன கோரியிருக்கிறார். எட்டு மாதங்களில் பதிமூன்று கோடி ரூபாவுக்கும் அதிகமான தொகை அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியில் கடந்த எட்டு மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் பதிமூன்று கோடி ரூபாவிற்கும் அதிகமான தொகை அபராதமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி பதினாறாயிரத்து ஐநூற்று முப்பது சோதனைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பதிமூன்று கோடியே அறுபத்தொரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றில் பான் தொடர்பாக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு சோதனைகளும் அரிசி தொடர்பாக இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி இரண்டு சோதனைகளும் முன்னெடுக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. விபத்தில் காயமடைந்த மாணவி உயிரிழந்திருக்கிறார். பிபில மொனராகலை வீதியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த இரண்டு மாணவிகளில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இரண்டு மாணவிகளும் பயிற்சி வகுப்பிற்கு சென்று வீதியோரத்தில் நின்றிருந்த வேளை மகிழுந்தொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து இரண்டு மாணவிகளின் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் படுகாயமடைந்த இரண்டு மாணவிகளும் பிபில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் கவலைக்கிடமான நிலையில் இருந்த துலாஷி கெஷாலா என்ற பதினைந்து வயது மாணவி உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எளிதாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.